ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். தினமொரு தகவலில் டெய்லி ஏதாவது ஒரு தகவல் பற்றி உங்ககிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி ஒரு அற்புதமான வரிகளை வந்து நான் படித்தேன். ஸோ அந்த வரிகளில் உள்ள மீனிங் என்ன அப்படிங்கிறத எனக்கு ஒரு விதமாக புரிஞ்சிச்சு. ஸோ உங்களுக்கு எந்த விதமாக புரியுதுங்கிறத நீங்கள் அப்புறமா சொல்லுங்கள். நான் அந்த வரிகளை உங்களுக்கு நான் சொல்லி காமிக்கிறேன். அது ஒரு எமோஷ்னலாக எனக்கு வந்து ரொம்ப ஒரு ஃபீலிங்காக இருந்துச்சு. அதாவது ஒரு கலைஞன், ஒரு கவிஞன் எந்த அளவுக்கு திங்க் பண்ணி சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது, ஆபாச ஆடை அணிந்தால் கற்பழிப்பேன் என்போர் தன் மனைவியையோ தங்கையையோ பிரசவத்தில் அம்மணமாக்கப்பட்டதால் அனுபவித்துக் கொள்கிறேன் என மருத்துவர் கூறுவதை ஏற்றுக்கொள்வார் எனில் ஏற்றுக்கொள்வார் எனில் ஆடையினால்தான் கற்பழிப்பு நடக்கிறது என்பது உண்மை. எவ்வளவு அழகான உறுதியான வலிமையான வழிகள் தெ வரிகள் தெரியுமா இந்த வரிகள் வந்து. அதாவது ஒரு ஆபாசமாக ஆடை உடுத்திருக்கா ஒரு பொண்ணு அப்படின்னா நான் கற்பழிப்பேன், அவள் ஆடை சரியில்லைன்னு சொல்கிற பலர் இந்த உலகத்தில் இருக்கிறீங்களே. அப்போ ஒரு பிரசவ அறையில் உங்களுடைய சகோதரியோ அல்லது உங்களுடைய மனைவியோ அல்லது உங்களுடைய தாயோ யாராக வேணாலும் இருக்கலாம், ஒரு பெண். அந்த மருத்துவர் அவரை அம்மணமாகத்தான் பார்க்கிறார். பிறந்த மேனியோடு தான் அவர்கள் பிரசவ அறையில் இருக்கிறார்கள். அப்போது அம்மணமாக்கப்பட்டிருக்கிறாய் என்பதற்காக நான் உன்னை கற்பழித்துக் கொள்கிறேன் என்று கூறினால் என் அப்படின்னு அவர் நினச்சார்னா ஆடையினால தான் கற்பழிப்பு நடக்குதுங்கிறது உண்மை. அதை நானும் ஏற்றுக்கொள்கிறேன். ஓகேவா? ஸோ இந்த வரிகளில் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொல்லுங்கள். ஒரு பொண்ணை வந்து நம்ம வந்து அவங்களுடைய உடுத்துகிற ஆடைகள்லையோ அவங்க பேசுகிற விதங்கள்லையோ அவங்க நடந்துக்கிற இதுலேயோ வந்து ஜட்ஜ் பண்ணவே கூடாது. ஏன்னா எப்போ யார் என்ன மனநிலையில் என்ன சூழ்நிலையில் இருக்காங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியாது. ஃபார் எக்ஸாம்பிள், என்னோடய லைஃப்லேயே ஒரு சூப்பரான ஒரு விஷயம் நடந்துச்சு. என்னோ நான் வந்து ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் பிஃபோர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டல் ஹவுஸில் இருந்தேன். அப்போ எங்களுக்கு நியர்பை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிறிஸ்டின் அவங்க இருந்தாங்க. அந்த அந்த லேடி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் மூலியம் பண்ணுறதுக்காக போகிறவங்க, நல்ல போ நல்லதை போதிப்பாங்க. இப்போ எனக்கே ஒரு உடம்புக்கு முடியல, எனக்கே கஷ்டமாக இருக்குன்னா எனக்காக போய் ப்ரேயர் பண்ணுவாங்க, அழுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் அவங்க வீட்டுக்கு யார் போனாலும் என்ன பண்ணுவாங்கன்னா எந்த பொண்ணையும் அலோவ் பண்ண மாட்டாங்க. யார் வந்தாலும் ஏய் ஏன் வர்ற போ அப்படின்னு ஒரு மாதிரி மூஞ்சியை சிடு சிடுன்னு வச்சுக்கிட்டு திட்டுவாங்க. அப்போ நான் ஒரு நாள் பர்சனலாக அந்த சிஸ்டர்கிட்ட நான் வீட்டை வெக்கேட் பண்ணிட்டு வரும்போது கேட்டேன், ஏன் சிஸ்டர் நீங்கள் பர்சனலி ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்க, எல்லாரும் உங்களை கெட்டவங்கன்னு சொல்கிறாங்க ஏன் அப்படின்னா, எனக்கு வந்து நீ வந்து சகோதரியாகவும் இங்கே வர்றவங்க அம்மாவும் தங்கச்சியாகவும் தர்றாங்க. ஆனால் என் புருஷனுக்கு அப்படி தெரிய மாட்டாங்கப்பா. அவங்க வந்தாங்கன்னா அவங்களுடைய உறுப்புகள் அங்கே உடல் உறுப்புகளை வச்சு அவன் தப்பாக பேசுவான், யாரும் பேசிடக்கூடாது அவன் அப்படிங்கிறதுனால நான் வெறுப்பாக என்னைய வந்து தப்பாக காமிச்சிக்கிறேன்னு சொன்னாங்க. ஸோ அப்போ அவங்க நல்லவங்க தான். ஆனால் சுற்றி இருக்கிறவங்களாம் அவங்கள கெட்டவங்களா பார்த்துட்டு இருப்பாங்க. வீட்டுக்காரன் நல்லவங்கன்னு சொல்லுவாங்க. யாரும் நல்லவங்க கெட்டவங்கன்னு நம்ம யாரையுமே ஜட்ஜ் பண்ண முடியாது.